திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அடப்பக்கம் பிடித்துத் தோளொடு தோள்பொர வளைத்துச் செங்கரத்திற் சீரொடு பாவொடு அணுக்கிச் செந்துணுக்கிற் கோவிதழூறல்கள் அது கோதி அணிப்பொற்பங்கயத்துப் பூண்முலை மேகலை நெகிழ்த்துப் பஞ்சரித்துத் தாபனமே என அருட்டிக் கண் சிமிட்டிப் பேசிய மாதர்கள் உறவோடே படிச்சித் தங்களித்துத் தான்மிக மாயைகள் படித்துப் பண்பயிற்றிக் காதல்கள் மேல்கொள பசப்பிப் பின்பிணக்கைக் கூறிய வீணிகள் அவமாய பரத்தை குண்டுணர்த்துத் தோதக பேதைகள் பழிக்குச் சஞ்சரித்துப் போடிடு மூடனை பரத்துற்றன் பதத்துப் போதக மீதன அருள் தாராய். தடக்கை தண்டெடுத்துச் சூரரை வீரரை நொறுக்கிப் பொன்ற விட்டுத் தூள் எழ நீரெழ தகர்த்துப் பந்தடித்துச் சூடிய தோரண கலை வீரா தகட்டு பொன் சுவட்டு பூவனை மேடையில் சமைப்பித் தங்கொருத்திக் கோதில மாமையில் தனிப்பொற் பைம்புனத்திற் கோகில மாவலி மணவாளா திடத்திற்றின் பொறுப்பை தோள் கொடு சாடிய அரக்கத்தின் குலத்தை சூறைகொள் வீரிய திருப்பொற்பங்கயத்து கேசவர் மாயவர் அறியாமல் திமித்த திந்திமித்த தோவென ஆடிய சமர்த்த பொன்புவிக்குட்டேவர்க்கநாயக திருச்சிற்றம்பலத்துட்கோபுரமேவிய பெருமாளே.